எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே எட்டயாபுரம் காய்கறி சந்தையில் தூத்துக்குடி மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை ஆதரித்து வடக்கு மாவட்ட செயலாளர், முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர், கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு தலைமையில் நடிகை விந்தியா பரப்புரையில் ஈடுபட்டார்.
விலை எல்லாம் ஏத்தல, வரி எல்லாம் ஏத்தல. நம்ம எல்லாரும் நம்ம வாழ்க்கையை நிம்மதியா தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். யோசிச்சு பாருங்க, 10 வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல உங்களுக்கு எத்தனை திட்டங்கள் இருந்தது? மாணவர்களுக்கு மடிக்கணினி, பெண்களுக்கு தாலிக்கு தங்கம், கறவை மாடு திட்டம், பென்ஷன் தடை இல்லாம வந்தது, ஏழை மக்களுக்கு அம்மா உணவகத்துல சோறு கிடைச்சது, பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்தது, விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இருந்தது. இந்த திருட்டு திமுக ஆட்சி மக்களுக்காக ஒரு நல்ல திட்டம் கொண்டு வரல. அம்மா ஆட்சி காலத்துல, அதிமுக ஆட்சி காலத்துல இருந்த எல்லா நல்ல திட்டங்களையும் நிப்பாட்டிட்டாங்க.
தஞ்சை தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் முரசொலிக்கு ஆதரவாக தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் நீலமேகம், மேயர் ராமநாதன் ஆகியோர் திறந்த ஜீப்பில் நின்று மாநகராட்சி 38வது வார்டிற்கு உட்பட்ட அனைத்து தெருக்களுக்கும் சென்று வாக்கு சேகரித்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞர் நலன் மற்றும் மேம்பாட்டுத்துறை சார்பில் காஞ்சிபுரம் பேரறிஞர் அண்ணா விளையாட்டு அரங்கத்தில் 100% வாக்களிப்பதனை மேற்கொள்ளும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மாவட்ட விளையாட்டு அலுவலர் முனைவர் ஜெயசித்ரா தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியரும் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் அலுவலருமான கலைசெல்வி SP Shanmugam, மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். காஞ்சி ஸ்கேட்டிங் அகாடமி மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள் மூலம் 100% வாக்குப்பதிவு மாவட்டத்தில் நடைபெறும் வகையில் நடனமாடி ஸ்கேட்டிங் செய்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அதேபோல் நீச்சல் பயிற்சியாளர் ஆனந்த் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட நீச்சல் வீரர்கள் நீரில் செஸ் விளையாடி 100% வாக்குப்பதிவை மேற்கொள்ள வலியுறுத்தி உறுதிமொழியும் வாசித்து ஏற்றனர். தஞ்சை தொகுதி திமுக வேட்பாளர் முரசொலியை ஆதரித்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புதுக்குடி, சாணார்பட்டி, புதுப்பட்டி, பூதலூர், விண்ணமங்கலம், திருக்காட்டுப்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் வேட்பாளர் முரசொலிக்கு ஆதரவாக மத்திய மாவட்ட திமுக செயலாளர் சந்திரசேகரன் உள்ளிட்ட நிர்வாகிகளுடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். செல்லும் இடங்களில் எல்லாம் ஏராளமான பெண்கள் உள்ளிட்டவர்கள் பூக்களை தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
எதிர்த்து நிக்கிற ஓட்டு கேட்டுட்டு யாராச்சும் பாரதிய ஜனதால உங்களை பார்க்க வந்தாங்கன்னா, அப்ப 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாரு, 1000 ரூபாய் கொடுத்துட்டாரு. உங்க மோடி 15 லட்சம் ரூபாய் தரேனாரு, அட்லீஸ்ட் ஒரு 15 ரூபானாச்சும் நீங்க கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய கூட்டமாகத்தான் நாம் இருக்க வேண்டும். ஆக மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். சிந்தாமல் சிதறாமல் உங்களுடைய வாக்குகளை ஏப்ரல் 19 அன்று வாக்குச்சாவடிக்கு போகும்போது அங்க இருக்கிற 3 மிஷின் இருக்கும்.
தஞ்சாவூரில் நாடாளுமன்ற தேர்தலில் 100% வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும், ஓட்டுக்காக பணம் பெறக்கூடாது, வாக்கை வீணாக்காமல் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் ஆகியவற்றை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை மாவட்ட வருவாய் அலுவலர் தியாகராஜன், வருவாய் கோட்டாட்சியர் இலக்கியா உள்ளிட்டோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.